Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஏயா நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்களாயா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கர்நாடகாவில் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குது. கர்நாடகாவுடைய ஒக்காலிக்க சமூகத்தை சேர்ந்த ஒரு மடாதிபதி, ஒரு சாமியார் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், சந்திரசேகர்நாத் சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் ஒரு மேடையில் போயிட்டு இஸ்லாமியர்களுடைய வாக்குரிமையை பறிக்கணும், முஸ்லீம்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு கர்நாடகாவில் ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கு. இந்த பேச்சை அவர் எங்க பேசுறாரு, எதனால இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாஜக நடத்திட்டு இருக்கிறாங்க. கர்நாடகாவுடைய விஜயபுரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல நிலங்கள், இந்த நிலங்கள் எல்லாம் வக்ஃபுடைய நிலங்கள் அப்படின்னு சொல்லி 1974ல இருந்தே இந்த பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அங்க விவசாயிகள் இருக்கிறாங்க, சிலர் அவங்களோட தனியார்களோட இடங்கள் வச்சிருக்கிறாங்க, சில மடங்கள் அந்த இடத்துல இருக்குது. ஆனா இந்த இடம் வக்ஃபுடைய இடம் அப்படின்னு சொல்லி 1974ல இருந்தே பிரச்சனை போயிட்டு இருக்கு. 1974ல அரசிதழே கொடுக்கப்பட்டுச்சு, இது வக்ஃபுடைய நிலம் அப்படின்னு சொல்லி அரசிதழ் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி பல கட்ட போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்புறமா இப்போ சமீபத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஆவணங்கள்லாம் சரி பார்த்துட்டு இது வக்ஃபுடைய நிலம் தான் அப்படின்னு சொல்லி அரசு சார்பில் இருந்தே ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய யார் யார் நிலங்கள் இருக்கோ இது வந்து வக்ஃபுடைய நிலங்கள் சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்போ கர்நாடக அரசு சார்பில் அங்க முதலமைச்சர் சித்தராமையா என்ன செய்யறாருன்னா, இந்த குறிப்பிட்ட இடங்கள் எதெல்லாம் வக்ஃபுடைய நிலங்கள்னு சொல்லப்படுதோ அந்த நிலத்துல யார் இருந்தாலும் சரி, அந்த நிலத்தை இனிமேல் யாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. அது விவசாயிகளாவே இருந்தாலும் சரி, தனியார் வச்சிருந்தாலும் சரி, அவங்க யாரும் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாது, அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடக அரசு சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. இப்படி ஒரு அறிக்கை கொடுத்த உடனே உடனே அங்க பாஜக பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. பாத்தீங்களா, விவசாயிகளோட இடத்த புடுங்கி கொடுக்குறாங்க, விவசாயிகளோட இடத்தெல்லாம் வக்ஃபு இடம் சொல்லி கொடுக்குறாங்க. மோடிஜி அன்னைக்கு சொன்னார், ஞாபகம் இருக்குதா, தேர்தல் பிரச்சாரத்துல ராஜஸ்தான்ல பேசினாரு, இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்துக்கள்கிட்ட இருந்து புடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களே, அது இப்ப கண்ணெதிர உண்மையாயிருச்சா அப்படின்னு சொல்லி கர்நாடகாவுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய விஜயேந்திரா, அதாவது எடியூரப்பாவுடைய மகன் விஜயேந்திரா, அவர் இந்த கருத்தை பேசியிருக்கிறாரு. அப்போ பாஜக இதுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை அங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பா பாஜகவுடைய விவசாய அமைப்பா இருக்கக்கூடிய பாரதிய கிசான் சங் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் RSS உடைய ஒரு கிளை பிரிவு. 1978ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு பாரதிய கிசான் சங். ஏன்னா RSS உடைய கிளை அமைப்பு எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சங்கு சங்குன்னு அவங்களுடைய சங்கத்தை முன்னிலைப்படுத்துறதுக்காக பாரதிய கிசான் சங் சொல்லி சங்கு சங்குன்னு வைப்பாங்க. அதனாலதான் அந்த அமைப்பை சேர்ந்தவங்கள சங்கி அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ அந்த பாரதிய கிசான் சங் சார்பில் பாஜகவுடைய சார்பிலையுமே ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் தான் இந்த குறிப்பிட்ட சாமியார் வந்து பேசுறாரு. மடாதிபதி சந்திரசேகர்நாத் சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டில் வந்து நம்ம நாட்டுக்கு நல்ல பேர் வரணும் அப்படின்னா இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து வாக்குரிமையை பறிக்கணும், அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இப்படி ஒரு விஷயம் நடந்தாதான் இந்தியா வந்து முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சு கருத்துக்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கடுத்து இந்த வக்ஃபுன்னு சொல்லக்கூடிய இந்த சட்டம் இருக்குல்ல, வக்ஃபுன்ற இந்த கட்டமைப்பையே உடைக்கணும், வக்ஃபு வாரி திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க பாருங்க, அதை உடனே கொண்டு வரணும், வக்ஃபுன்னு ஒரு கட்டமைப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த சாமியார் பேசுறாரு. அடுத்து அவர் பேசக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, எப்படி பாகிஸ்தான்ல இந்துக்கள் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை இல்லையோ அந்த மாதிரி இந்தியாவில் கொண்டு வரணும். அதாவது இந்தியாவில் இந்துக்களுக்கு மட்டும்தான் ஓட்டு, இஸ்லாமியர்களுக்கு இங்க ஓட்டு கிடையாது அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் பேசுறாரு. கூடவே இஸ்லாமியர்களுக்கு ஓட்டுரிமை பறித்தா மட்டும்தான் இந்த நாடு அமைதி மற்றும் ஒற்றுமையை உறுதி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கருத்து பேசுறாரு. இவ்வளோ ஒரு மோசமான கருத்தை ஒரு சாமியார் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் பேசுறாரு. வடிவேலு இந்த வின்னர் படத்துல ஒரு காமெடியில சொல்லுவாரு, தீபாராதனை காட்டுறவனை முதக்க தீவிரவாதியா மாத்தி வச்சிருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் இந்த பாஜக RSS மேடையில ஏறுறாங்களோ அவங்களுடைய பேச்செல்லாமே வெறுப்பு நிறைஞ்ச பேச்சுகளா மாறுது. சரி, இப்ப இந்த சாமியார் சொல்றாருல ஒரு கருத்து, பாகிஸ்தான்ல வந்து முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அங்க வாக்குரிமையே கிடையாது, அது மாதிரி ஒரு சட்டத்தை இந்தியாவில கொண்டு வரணும்னு சொல்றாரு. இது உண்மையா பார்த்தோம்னா இதுவே பச்சை பொய். பாகிஸ்தான்ல எல்லா மக்களுமே வாக்களிக்கிறதுக்கான உரிமை இருக்குது. இப்போ பாகிஸ்தான் அங்க நம்ம இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் தனியா பிரிக்கப்பட்டது. நமக்கு ஒரு நாள் முன்னாடி, நமக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள், அவங்களுக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதி சுதந்திர நாள். இப்படி பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவுக்கு அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட நாள் வந்து 1950 ஜனவரி 26. 1950ல நமக்கு அரசியல் அமைப்பு சட்டம் அம்பேத்கரோட மிகப்பெரிய ஒரு முயற்சியால உருவாக்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி பாகிஸ்தான்ல அவங்களோட அரசியல் சாசன சட்டம் 1956ல உருவாக்கப்பட்டுச்சு. அந்த 56லயே எல்லாருக்குமே வாக்குரிமை, யாரெல்லாம் பாகிஸ்தானோட குடிமக்களா இருக்கிறாங்களோ, பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், சிறுபான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் எல்லாருக்குமே வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அரசியல் சாசனத்திலே அந்த சட்டம் இருக்கு. இதையும் தாண்டி பாகிஸ்தான்ல பல இந்து எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா தனேஷ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து எம்பி பாகிஸ்தான்ல ரொம்ப ஃபேமஸ். சமீபத்தில் கூட ஒரு பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் போயிட்டு இந்துக்கள் இங்க மதமாற்றம் பண்ணப்படுறாங்க, இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அந்த நாடாளுமன்றத்தில் அவ்வளவு துணிச்சலா பேசினாரு. அதே மாதிரி இப்ப சமீபத்துல சீக்கிய மதத்தை சேர்ந்த ஒரு அமைச்சராகவே ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. சர்தார் ரமேஷ் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை அங்க அமைச்சர் பொறுப்புல, பாகிஸ்தான்ல அமைச்சர் பொறுப்புல ஏற்படுத்திக்கிறாங்க. இவர் சீக்கிய மதத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி ரமேஷ்குமார் வாங்வானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்பி பொறுப்புல இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல கிசோ மல்கில் தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்பி பொறுப்புல இருக்கிறாரு. இந்த எம்பி நாடாளுமன்றத்துல, பாகிஸ்தான் நாடாளுமன்றத்துல ஒரு தனிநபர் மசோதாவே கொண்டு வர்றாரு. அவர் என்ன அதுல என்ன சொல்றாருன்னா, இனி பாகிஸ்தான்ல ஒரு அரசியல் சாசனத்துல ஒரு திருத்தம் கொண்டு வரணும். அந்த திருத்தம் எப்படியாப்பட்டதுன்னா, பாகிஸ்தான்ல வந்து சிறுபான்மையினர் அப்படின்ற வார்த்தை இருக்கக்கூடாது. ஏன்னா அங்க முஸ்லிம்கள் பெரும்பான்மையினர், மற்ற மதத்தை சேர்ந்தவங்க சிறுபான்மையர் இல்லையா, சிறுபான்மைன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா முஸ்லீம் அல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை திருத்தம் செய்யணும்னு சொல்லி அரசியலமைப்பிலேயே திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க எம்பிகளாகவும் எம்எல்ஏக்களாகவும் பல இந்துக்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாத பல பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க அங்க எம்பிகளாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருக்கும்போது அவங்கள வாக்களிச்சு தான் நாங்கள் அனுப்புறாங்க. அப்போ வாக்குரிமை அங்கே எங்க மறுக்கப்படுது? அப்போ ஒரு மேடை ஏறிட்டா என்ன வேணாலும் நாங்கள் பொய் சொல்லுவோம். எப்படி எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் அடிச்சு பொய்யை தள்ளிட்டு இருக்கிறோமோ பாஜக RSS குரூப்ல, அந்த மாதிரி மேடைகளையுமே பயன்படுத்தி பல பொய்கள், பாகிஸ்தான்ல பத்தியா இந்துக்கள் ஓட்டு கிடையாது பத்தியா, அப்ப நம்ம ஏன் இங்க ஓட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்க தான் நாட்டுக்கெல்லாம் பெரிய கஷ்டப்பட்டாங்க இல்லையா, அதனால இவங்க இங்க பேசிக்கிட்டு இஸ்லாமியர்களோட வாக்குரிமையை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான கருத்துக்களை இந்த இடத்துல அந்த சாமியார் விதைச்சிட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த வக்ஃபு நிலம் ஒரு விவசாய நிலம், இது 1974 இருந்து அங்க நடக்கிற ஒரு போராட்டம். இந்த பிரச்சனையை பயன்படுத்தி பாஜக அங்க பெரிய அளவுல ஒரு சூழ்ச்சி செய்றாங்க. ஏன்னா கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு அங்க கர்நாடக மக்கள் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஒரே ஒரு ஹிஜாப்ன்ற ஒரு துணியை காரணமா வச்சு பல பிள்ளைங்களோட படிப்பை சீரழிச்சாங்க. அதனால அந்த கர்நாடக மக்கள் பாஜக விரட்டி அடிச்சாங்க. அப்போ அந்த கோபம் அவங்களால தாங்க முடியல. நம்மள ஆட்சி பொறுப்புல இருந்து ஓடிட்டோமே, எத்தனையோ எம்பி எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கியுமே பிரயோஜனம் இல்லையே, நம்ம ஆட்சியை விட்டு தூக்கப்பட்டுட்டோமே, அந்த வெறுப்புல எதடா காரணம் கிடைக்கும் அப்படின்ற பேர்ல இந்த போராட்டங்கள் செய்றாங்க. இந்த போராட்டம் செய்யறது யாருமே சாதாரண விவசாயிகள் யாருமே இந்த போராட்டம் செய்யல. பாரதிய கிசான் சங்கம் சொல்லக்கூடிய RSS அமைப்பை சேர்ந்த விவசாயிகள் தான் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ அடுத்து இதுல இன்னொரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை பாருங்க. எப்படி இந்த விவசாய போராட்டத்தை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்றாங்களோ, ஒரு பொய்களை கிளப்பி விடுறாங்களோ, அடுத்து பாஜகவோட எம்பியா இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யா, நம்ம அண்ணாமலையோட ஒரு ஜிகிடி தோஸ்து, ஃபிளைட்ல போகும்போது ஓடிட்டு இருக்க ஃபிளைட்ல எமர்ஜென்சி திறந்து சாப்பா வாங்கிட்டு வந்தாங்களே, அந்த எம்பி பாஜகவோட எம்பியா இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யா, இவருமே இந்த விவசாய பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஒரு பொய்யை கிளப்பி விடுறாரு. இந்த மாதிரி கர்நாடகாவில் ஹக்கேரின்னு சொல்லக்கூடிய மாவட்டம், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ருத்ரப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவசாயி, அவர் இப்ப சமீபத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இவர் தற்கொலை பண்ணிட்டது காரணம் என்னன்னா, அவரோட விவசாய நிலத்தை திடீர்னு வந்து இது வக்ஃபு நிலம்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த விவசாயி தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை கிளப்பி விட்டாரு. அதோட இந்த பொய் பெரிய அளவில் அங்க பரவி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டோன்னே அப்புறம் அந்த ஹக்கேரி மாவட்டத்துடைய காவல்துறை சார்பில் அந்த காவல்துறை எஸ்பி ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இவர் சொல்லக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட ருத்ரப்பா இருக்கார்ல, இவர் இறந்தது இன்னைக்கு நேற்று இறந்து போல 2022 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்க பாஜகவுடைய ஆட்சி தான். அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனாரு. அப்படி அவர் இறந்து போன தற்கொலை பண்ணது காரணம் என்னன்னா, அவருக்கு 7 லட்ச ரூபா கடன் இருக்குது. இந்த கடன் தொல்லை தாங்க முடியாம அந்த 2022 காலகட்டத்தில் அங்க பெரிய அளவுல மழை பெஞ்சிச்சு. அந்த மழையில, அதான் மழை பெஞ்சு எந்த அளவுக்குன்னா ஐடியில வேலை செய்யறவங்க எல்லாம் புல்டோசர்ல அள்ளிட்டு போனாங்க பாருங்க பாஜகவுடைய ஆட்சியில அந்த காலகட்டம். அப்போ பெரிய அளவுல மழை பெஞ்சு பயிர்கள்லாம் வீணா போயிருச்சு. இதை தாண்டி 7 லட்ச ரூபா கடன் இருக்குது. அப்ப இந்த கடனை எப்படி கொடுக்கறது, இருக்க பொழப்பமே போச்சுன்னு சொல்லி இந்த விரக்தியில தான் இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ஹக்கேரி மாவட்டத்துடைய காவல்துறை சார்பில் அந்த அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கை காவல்துறை சும்மா கொடுக்கல. அந்த சம்பந்தப்பட்ட ருத்ரப்பா இருக்கார்ல, ருத்ரப்பாவுடைய தந்தையை கூப்பிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த தந்தையே சொல்றாரு, இல்ல மத்த எந்த பிரச்சனையும் என் மகனுக்கு கிடையாது, கடன் தொல்லையால தான் என் புள்ள தற்கொலை பண்ணிட்டான், ஒரு அவசர முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அந்த விளக்கம் கொடுக்குறாரு.
அதுக்கப்புறமா பாஜக சார்பில் வந்து இதுக்கு திரும்ப என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல கர்நாடகா போலீஸ் வந்து அவங்க அப்பாவை மிரட்டி பேச வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் இங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே, அதாவது காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவுடைய மகன் பிரியங்க் கார்கே, அங்க முக்கியமான அமைச்சர் பிரியங்க் கார்கே சொன்னாரு, ஏம்பா இது சம்பவம் நடந்து 2022 அன்னைக்கே வாக்குமூலம் கொடுத்தாரு, அன்னைக்கு உங்க ஆட்சி தான், உங்க ஆட்சியில இருக்கும் நாங்க மிரட்டி வாக்குமூலம் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி இப்படி ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்டு இப்போ அந்த தேஜஸ்வி சூர்யா, பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா மேல கர்நாடக அரசு சார்பில் ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பொய்யான குற்றச்சாட்டுகளை, பொய்யான அவதூறுகளை பரப்பக்கூடிய இந்த மாதிரியான காரியத்தை ஒரு தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர் மேல அவங்க வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி இவர் பேசுற அந்த கருத்தை சில சங்கி மீடியாக்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அதை செய்தித்தாள்களில் போட ஆரம்பிச்சாங்க. கர்நாடகா துனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேப்பரு, கர்நாடகா நியூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேப்பர், இந்த ரெண்டுமே ஒரு சங்கி மீடியா. இவங்க அந்த நியூஸை எடுத்து மக்கள் கிட்ட பரப்புறதுக்காக அந்த போலீஸ் செய்தி அடிச்சு விட்டாங்க. அதோட கர்நாடக அரசு சார்பில் தேஜஸ்வி சூர்யா மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அந்த ரெண்டு மீடியாக்கள் மேலேயுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இவங்களோட இந்த வெறுப்பை பரப்புறதுக்காக பல பொய்களை பரப்பிட்டு இருக்காங்க. சரி, இஸ்லாமியர்களோட வாக்குரிமையே பறிக்கணும்னு சொல்றீங்களே, அப்ப நீங்களாம் அந்த சங்கிகள் இந்த நாட்டுக்காக என்னப்பா தியாகம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்கள்ட்ட எந்த ஒரு பதிலுமே இருக்காது. சமீபத்தில் கூட ஒரு கண்காட்சியில வச்சிருந்தாங்க ஒரு புத்தகம், RSS இந்த நாட்டுக்காக சுதந்திரத்தில் போராடிய போராட்டம், அவங்க சுதந்திரத்தில் செய்த பங்களிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று வச்சிருந்தாங்க. சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ ரொம்ப வைரலா இருந்துச்சு. ஒரு புத்தகம் வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பங்களிப்பு செஞ்சாங்க சொல்லி அந்த புத்தகத்தை பிரட்டினா உள்ள வெறும் வெள்ளை பேப்பர், உள்ள பெரட்டுறாங்க பெரட்டுறாங்க பெரட்டுறாங்க, உள்ள வெறும் வெள்ளை பேப்பர். அப்போ இவங்க அந்த நாட்டுக்காக எதுவுமே செஞ்சது கிடையாது, இந்த சுதந்திர போராட்டத்தில் எதுவுமே ஈடுபட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்துல வந்து ஒரு கேலியாவே செஞ்சிருந்தாங்க. ஆனா இவங்க யாருடைய வாக்குரிமையை பறிக்கணும்னு சொல்றாங்களோ அந்த இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்காக மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா குஷ்வந்த் சிங் சொல்லலாம். குஷ்வந்த் சிங் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியராக இருந்தார். அந்த குஷ்வந்த் சிங் தன்னுடைய புத்தகமா இருக்கக்கூடிய the illustrated weekly of India அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று புத்தகம், அந்த புத்தகத்துல அவர் எப்படி குறிப்பிடுறாருன்னா, இந்திய சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செஞ்சதுல இஸ்லாமியருடைய பங்கு அவங்க வாழக்கூடிய மக்களோட விகிதாச்சார அடிப்படையில் அதிகமா இருந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அதாவது இன்னைக்கு எவ்வளவு மக்கள் வாழ்றாங்களோ, அவர் இந்த புத்தகம் எழுதக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு எவ்வளவு மக்கள் வாழ்றாங்களோ இதை விட ஒரு பெரும்பகுதியான மக்கள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு தியாகம் செஞ்ச ஒரு சமூகம் தான் அப்படின்னு சொல்லி தன்னோட வரலாற்று புத்தகத்துல குறிப்பிடுறாரு. இதையும் தாண்டி நம்ம எவ்வளவு விஷயத்த வேணா சொல்லலாம். அதை சுருக்கமா நம்ம சொல்றதா இருந்தா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த காயிதே மில்லத், கண்ணியமிகு காயிதே மில்லத், அவங்க எந்த அளவுக்கு அவங்க தியாகம் செஞ்சாங்கன்னா அன்னைக்கு பெரிய அளவுல படிப்பு படிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப மகாத்மா காந்தியோட தரப்புல இருந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்கப்படுது. ஆங்கிலேய எதிர்ப்பு நமக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்களால் நடத்தப்படக்கூடிய அந்த கல்வியை நம்ம புறக்கணிக்கணும். யாரெல்லாம் ஆங்கிலேயர்களால் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகளில் படிக்கிறீங்களோ உங்களுடைய படிப்பை பாதியில நிறுத்தி உடனே வாங்க, ஒரு ஒத்துழையாமை இயக்கத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு உடனே மறு பேச்சு எதுவுமே யோசிக்கல. உடனே அவங்க செஞ்சது என்னன்னா தன்னோட படிப்பு பிஏ படிச்சுட்டு இருந்தாங்க, அந்த படிப்பை பாதியில நிறுத்திட்டு வந்து செஞ்சாங்க. இந்த மாதிரி எத்தனையோ இஸ்லாமியர்கள் அவங்களுடைய படிப்பை தியாகம் செஞ்சுட்டு வந்தாங்க. இதையும் தாண்டி இந்திய உலமாக்கள் தாருல் உலூம் தேவ்பந்து உட்பட பல இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மதரசாக்கள்ல ஒரு ஃபத்வாவே கொடுத்திருந்தாங்க அந்த காலகட்டத்தில்.
யாரெல்லாம் இஸ்லாமிய ஆண்கள் திருமணம் செய்யும் போது அங்க ஆலிம்கள் தான் போய் திருமணம் செஞ்சு வைப்பாங்க இல்லையா? அப்படி திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னா அந்த மாப்பிள்ளை நீங்க கதர் ஆடை அணியணும். இந்த கதர் ஆடை மூலியமா உங்களுக்கு ஒரு தேசிய உணர்வு ஏற்படணும். நம்ம சுதந்திரம், நம்ம நாட்டை ஆங்கிலேய ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறான், நம்ம இந்த நாட்டோட சுதந்திரத்துல நம்ம பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லி அந்த தேசிய உணர்வு, சுதந்திர உணர்வு இருக்கணும். அதனால எந்த மாப்பிள்ளையெல்லாம் கதர் ஆடை போடுறீங்களோ அந்த கல்யாணத்துக்கு தான் வந்து நாங்க நிக்கா செஞ்சு வைப்போமே தவிர நீங்க கதர் ஆடை அணியாத நிக்காவுக்கு நாங்க வரவே மாட்டோம்னு சொல்லி அந்த அளவுக்கு சுதந்திரத்துக்காக அவ்வளவு பெரிய ஈடுபாடோடு இருந்தாங்க. இதை பத்தி தான் ஜவஹர்லால் நேரு அவர் சிறையில படுத்தப்பட்ட காலத்துல தன்னுடைய மகள் இந்திரா காந்திக்கு அவர் கடிதம் எழுதுவாரு. அப்ப அந்த கடிதம் அவர் எழுதுற கடிதம் எல்லாமே பிற்காலத்துல துவக்கப்பட்டு the Discovery of India அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகமாக துவக்கப்பட்டுச்சு. அந்த புத்தகத்துல அவர் குறிப்பிடும் போது டெல்லியிலிருந்து லக்னோ செல்ல வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, டெல்லியிலிருந்து லக்னோ செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில இரு ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே இந்திய உலமாக்களை தூக்கிலேற்றுவதற்காக கழுமரங்களாக ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இஸ்லாமிய அறிஞர்கள், மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள் அவங்க எந்த அளவுக்கு தியாகம் செஞ்சாங்கன்னா சுதந்திரத்துக்காக அவ்வளவு பெரிய போராட்டங்கள். பள்ளிவாசல்ல ஒரு பயான் செய்யறதா இருந்தா கூட இந்திய சுதந்திரத்துக்காக அந்த பயானை பயன்படுத்துனாங்க. அப்ப இந்த உலமாக்கள் தான் இந்த இஸ்லாமியர்களை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்துறாங்கன்றதுக்காக ஆங்கிலேயர்கள் அவங்களை தூக்குல போட்டாங்க. அந்த தூக்குல போடக்கூடிய கழுமரங்கள் தான் டெல்லியில இருந்து லக்னோ போகக்கூடிய வரைக்கும் ரெண்டு ஓரங்கள்லயும் மரங்கள் இருக்குல்ல, அந்த மரங்கள்லாம் தூக்கு கழுமரங்களா பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம எதை எடுத்துனா பேசிக் இந்திய சுதந்திரத்தோட ஆரம்ப காலகட்டம்னா 1857ல சிப்பாய் கலகம் நம்ம சொல்லுவோம், சிப்பாய் புரட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஒட்டு மொத்தமா உள்ள வச்சு அந்த எல்லாருமே போட்டு சுட்டு தள்ளினா அது அவ்வளவு பெரிய கொடுமை நடந்துச்சு. இந்த சிப்பாய் புரட்சியிலுமே இஸ்லாமியரோட பங்களிப்பு தான் மிகப்பெரிய அளவுல அதிகம். அதுலயும் குறிப்பா ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு நபரை நம்ம சொல்றதா இருந்தா ஜாஃபர் அலி அவருடைய விஷயத்தை சொல்லலாம். ஜாஃபர் அலியை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு ஆங்கிலேய அதிகாரியா இருந்த ஹியூவிலர் ஆங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில அதிகாரி, இந்த ஆங்கில அதிகாரியை சுற்றுறாரு இவரு. ஏன்னா இந்தியர்கள் அநியாயமா சாவடிக்கிறாங்கன்றதால அந்த ஆங்கிலேய அதிகாரியை இந்த ஜாஃபர் அலி சுட்டுறாரு. சுட்டதுனால அந்த ஆங்கிலேய அதிகாரியை சுட்டதால ஜாஃபர் அலியை ஆங்கிலேயர்கள் கைது செய்யறாங்க. கைது செஞ்சு அவர் ஒரு தூண்ல கட்டி வச்சு சாட்டையால போட்டு அடிக்கிறாங்க. சாராவடி மரண அடி, அடிக்கிற அடியில அவரோட உடல்ல இருந்து, ஜாஃபர் அலியோட உடல்ல இருந்து ரத்தங்கள்லாம் கீழே சிந்துது. அந்த ரத்தங்கள் எல்லாம் கீழே சிந்து கீழே இருக்கக்கூடிய பாய் நனைஞ்சு அந்த பாய்கள்ல ரத்தம் எல்லாம் உறைஞ்சு போய் நிக்குது. இந்த வரலாற்று எழுதுமோ அப்படியே எழுதுறாங்க. அந்த ரத்தங்கள்லாம் உறைஞ்சு நிக்குது. அந்த ரத்தங்களை ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கயிறெல்லாம் அவுத்து விட்டுட்டு இந்த ரத்தத்தை நீ தான் சுத்தப்படுத்தணும், அதுவும் உன்னோட நாக்கால நீ சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சித்திரவதை பண்றான். வேற வழி இல்லாம தன்னோட நாக்கால அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறாங்க. அப்படி சுத்தப்படுத்தும் போதெல்லாம் திரும்பவும் சாட்டையை வச்சு அடிக்கிறான். அவ்வளோ பெரிய கொடுமை சித்திரவதை செய்யப்பட்டு கடைசியில தூக்குல போடப்பட்டு கொல்லப்பட்டவர் தான் ஜாஃபர் அலி. இது மாதிரி நம்ம பல உதாரணங்களை சொல்ல போலாம். ஏன்னா இந்த சங்கிகள் ஆங்கிலேயர்களை ஷூவை நக்கி என்ன விடுதலை செய்யுங்க, நான் வெளியில போய் உங்களுக்கு உண்மையை விசுவாசமா நடப்பேன், சுதந்திர போராட்ட தியாகிகளை நான் காட்டி கொடுப்பேன்னு சொல்லி ஆங்கிலேயர்களை ஷூவை நக்கிட்டு இருந்த காலத்துல இந்த நாட்டோட சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்தின ஒரு சமூகம் தான் இந்த இஸ்லாமிய சமூகம். இந்த மாதிரி சிராஜ் தௌலாவுடைய வரலாறு, குஞ்சாலி மரைக்காயர்களுடைய வரலாறுன்னு சொல்லி பல வரலாறுகளை சொல்லலாம். ஏன் நம்ம வஉசி சிதம்பரனார் நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு சுதேசி இயக்கம் வேணும், நம்ம தனியா ஒரு கப்பல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சுதேசி இயக்கத்துக்காக அவ்வளோ பெரிய இது பண்ணி ஒரு கப்பல் வாங்கணும்னு சொல்லி பல வகையில நிதி வசூல் செய்யறாரு. அப்ப நிதி வசூல் செய்யும் போது அப்பெல்லாம் ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா இப்படியே தான் வசூல் வருது, இதை வச்சு கப்பல் வாங்க முடியாது. அப்ப அன்னைக்கு இருந்த பக்கீர் முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வணிகர் ஒருத்தர், அவர் அன்னைக்கு தேதிக்கே 2 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. எல்லாம் ஒரு அண்ணா ரெண்டு அண்ணான்னு கொடுக்கும்போது 2 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த கப்பலோடைய 8000 பங்குகளை வாங்குறாரு. 8000 பங்குகளை வாங்கி வஉசி சிதம்பரனார் ஒரு கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னு சொல்லி அந்த கப்பலை வாங்குறதுக்கு மூலதனமே இந்த பக்கீர் முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் கொடுத்த பங்களிப்பு. இது மாதிரி நம்ம பேசுறதா இருந்தா இதை பத்தி 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீண்ட ஒரே நடத்தலாம். நம்ம வாய்ப்பு இருந்தா அதை பத்தி தனியா ஒரு வீடியோ கூட போடுவோம். அப்போ இந்த அளவுக்கு தியாகம் செஞ்ச ஒரு சமூகம் இவங்களை அகதிகள் ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கிகள் தொடர்ந்து பல கட்ட திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட ஒரு இம்ப்ளிமெண்ட் தானே இப்ப சமீபத்துல யோகி ஆதித்யநாத்துடைய அரசு சார்பில் உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலில் ஓட்டு போட வந்த மக்கள் எல்லாமே வழி மறிச்சு யாரெல்லாம் இஸ்லாமியர்களோ அவங்களை அப்படியே திருப்பி விடக்கூடிய மிரட்டி ஒரு கட்டத்தில் துப்பாக்கியை காட்டி மிரட்டலாம் அனுப்புனாங்களே, இதோட பிரதிபலிப்பு தான் அப்படி. அப்போ இப்படி பல சங்கிகள் அவங்களுடைய RSS சார்ந்த அமைப்புகள், பாஜக சார்ந்த அமைப்புகள் எங்கெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சாரங்கள், மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்கள் செய்றாங்களோ அங்க தொடர்ந்து இது மாதிரியான வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டு இருக்குது. இந்த வெறுப்பு பேச்சுல கண்டிப்பா நடவடிக்கை எடுத்து மக்கள் ஒற்றுமையா வாழ்றதுக்கான ஒரு முயற்சி செய்யப்படணும். இப்போ இந்த சாமியார் பேசின பேச்சு பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு கண்டனங்கள் ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அவங்க இந்த நாட்டோட மக்கள் நாட்டோட சுதந்திரத்துக்காக இவ்வளவு தியாகம் செஞ்சாங்க, பாகிஸ்தான் தனி நாடு பிரிக்கும் போது கூட நான் இந்த இந்தியாவில தான் இருப்பேன், இதுதான் என் தாய் நாடுன்னு சொல்லி இங்க இருந்த மக்கள் இவங்களுக்கு நீ வாக்குரிமையை பறிச்சிருவியா அப்படின்னு சொல்லி எல்லா பொதுவான எல்லா மக்களுமே நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதோட கண்டனங்கள் பெரிய அளவுல வள உடனே சாவர்கருடைய யுக்தியை கையில எடுத்து, இல்ல இல்ல நான் வாய் தவறி பேசிட்டேன், தெரியாம பேசிட்டேன், அப்படிலாம் வாக்குரிமை பறிக்கலாம்லாம் சொல்லக்கூடாது, தப்பான பேச்சு தான், நான் தெரியாம பேசிட்டேன், வாய் தவறி பேசிட்டேன்னு சொல்லி சாமியார் இப்ப அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. அதனால இது மாதிரியான வெறுப்பு பேச்சுகள் பல வகையில வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல மக்கள் ஒற்றுமையா வாழ்றதுக்கான வழியை ஏற்படுத்த வேண்டியது இன்னைக்கு காலத்துடைய கட்டாயம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.